Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நாளைக்கு அனுஷ நட்சத்திரம்ப்பா, அவருக்கு மகாபெரிவாளோட நட்சத்திரம் அது. அன்றைக்கி நான் நாளைக்கு ஓரளவுக்கு பாயசம் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், அவள் அவளால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் எனக்கு ஆக்சுவலி பேச முடியல, கோல்டு காஃபாக இருக்குது, சாரி. அந்த எனக்கு அவரை பற்றி பேசணுமேனு ஒரு ஆசையில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் ஆக்சுவலி. Because of என்ன அப்படின்னாக்கா, நமக்கு தெய்வத்தை வேண்டிக்கணும் அப்படின்னா நம்ம முழுக்க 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 அவரை சரணாகதி அடையிறது அப்படிங்கிறது தான் பெஸ்ட்டு. ஜென்ரலாக நம்ம வேண்டிக்கிறது அப்படிங்கிறது வேற, பகவான் நாம சொல்கிறோம் வேண்டிக்கிறோம் அதெல்லாம் வேற. சரணாகதி அடையிறது அப்படிங்கிறது வேற, நம்ம அவரை வேண்டிக்கிறது அப்படிங்கிறது வேற. நான் என்ன சொல்லுவோம், முடிஞ்ச வரைக்கும் மகா பெரிவாளை சரணம் அண்டு மகாகாளியே சரணம், வாராகியே சரணம் அந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரணம் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு உன்னை நான் என்கிட்ட உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ என்னையே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் அது ஒரு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி வேண்டிக்கோங்க எல்லாரும். Because of உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதத்தில் வந்துட்டு பாஞ்சாலி துகில் உரிச்சா இல்லையா எல்லாருக்கும் முன்னாடி இந்த ராஜசபையில் துரியோதனன் இது பண்ணுறார், சாரி துகில் உரிக்கிறார் அவர். அப்போ வந்துட்டு அவன் வந்துட்டு கதறா, தன்னோட கையை இப்படி ரெண்டு கையையும் இப்படி கூப்பிக்கிண்டு மேலே நெஞ்சு மேலே இப்படி வச்சுக்கிண்டு கதறா, கண்ணா என்னை காப்பாற்று, கண்ணா என்னை காப்பாத்துன்னு. அப்போ வந்துட்டு கண்ணன் வரலை. அது ரொம்ப நாழியாக இருந்தா அதுக்கப்புறமா ரெண்டு கையையும் மேலே தூக்கி கையை கூப்பி வேண்டிக்கிறான். ஒருத்தன் நம்ம சாரியை கழட்டும் பொழுது ரெண்டு கையையும் மேலே தூக்கினா அவன் நிலைமை என்னாகுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த நேரத்தில் பாஞ்சாலி என்ன பண்ணுறான்னா, எனக்கு நீ இருக்க, என்ன ஆனாலும் நீ என்னை காப்பாற்றுவ அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டு கையையும் மேலே தூக்கி கும்பிட்டு வேண்டிக்கிறாவோ. அப்போ வருது பாருங்க புடவை சர்ரு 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 சர்ருன்னு வந்துட்டே இருக்கு. அந்த புடவையை இழுத்து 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 மாளாதக்கி மயங்கி விழுந்துடுறான். ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னாக்க, நம்ம வேண்டிக்கிறதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை அவள்கிட்ட ஒப்படைச்சு சரணம் பண்ணுறதுக்கும் எத்தனை நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் நீ தான் எனக்கு அப்படின்னு நம்ம வாழ்க்கையை அவள்கிட்ட நீங்கள் தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னாக்க, நான் அப்படி தான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு நீ மாப்பிள்ளை பாரு, நீ எந்த மாப்பிள்ளையை பார்த்தாலும் நான் ஒத்துக்கிறேன்னு நான் அவள்கிட்ட வேண்டிட்டேன். ஒரே மாதம்தான் இதோ ஆண்டவ புண்ணியத்தில் தங்கம் போல் என் பொண்ணுங்க கல்யாணம் ஆகிடுத்து நன்னா போயின்னு இருக்கு ஓரளவுக்கு நன்னா, சும்மா இல்லை. ஆண்டவ புண்ணியத்தில் தெய்வம் நன்னா வச்சிருக்கு நம்மளை. மன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இல்லாத வீடு கிடையாது, அது வேற. நம்ம நல்லதே நினச்சிட்டு இருந்தாக்க நமக்கு சண் சண்டை பிரச்சனையே நினச்சிருந்தா வாழ்க்கை நல்லா இருக்காது. நல்லதே நம்ம நினச்சிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனைகள் நம்மளேருந்து கொஞ்சம் விலகி போகும் இல்லையா? ஸோ அதனால நம்ம பிரச்சனை கஷ்டத்தை அவள்கிட்ட நம்மளை ஒப்ப நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன்னா, ஜாதகத்தை எடுத்து நீங்கள் அம்மா அம்மா மகா அந்த எலுமிச்சம்பழத்தை கீழே வச்சுருங்கோ, மகா காளிக்கு கீழே வச்சுருங்கோ, ஐம்பத்தோரு ரூபா காசு எடுத்து வச்சுருங்கோ. அதாவது உங்கள் வாழ்க்கையே அவள்கிட்ட ஒப்படைச்ச மாதிரி ஒரு இது வந்துடும். ஸோ அதனால ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் அப்படின்னு நீங்கள் அவளோட சரணாகதி அடைஞ்சிருங்கோளேன், கண்டிப்பாக அவர் உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அவருடைய கருணை வாய்ந்த கண்கள், கருணை கடல் அவர். அவருடைய கண்கள் நம்ம மேலே கண்டிப்பாக படும். அவர் இருந்த நாட்கள்லே நம்மெல்லாம் இருந்து இருந்திருக்கோம் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இப்போ இப்போ முழுக்க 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 தெய்வத்தை பற்றியே பேசுகிற மாதிரி, தெய்வத்தை நாமாவை சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி எல்லாமே தான் இருக்குது. ஸோ தெய்வத்தோட நாமாவை சொல்கிறதுக்கு நம்ம கோடி கோடியாக புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு நாமாவது நம்ம வாயில் வரும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய பார்வையும் நம்ம க நம்ம மேலே படட்டும். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் இடம் தெரியாமல் போயிடும். அதனால ஜஸ்ட்டு வேண்டிக்கிறேன்ட்டு வேண்டிக்காதீங்கோ, எனக்கு ஒன்றை விட்டா ஆள் இல்லை, நீ தான் சரணம் அப்படின்னு அவள்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னாக்க உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், கெடுதல் கண்டிப்பான முறையில் நடக்கவே நடக்காது. அப்படி கர்ம வினைகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தாலும் அது சீக்கிரமாக மலை போல இதுவும் பனி போல விலகும் இல்லையா, தானாக சரியாப்படும். ஹரஹர சங்கர ஜெய.